எங்களை நேசிக்கிற பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் சமூகத்தில் வந்திருக்கும் ஆண்டவரே, அப்பா இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதிக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி நன்றி கர்த்தாவே ஆண்டவரே. கடந்த ஏழு மாதமும் எங்களை என் தேவன் எங்களை பாதுகாத்தீர் ஆண்டவரே. உன்னதமான மறைவில மூடி மறைச்சிங்க, அதற்காக ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். எல்லா தீங்குக்கும் எல்லா திகிலுக்கும் வியாதிக்கும் பயத்துக்கும் எங்களை விலகி பாதுகாத்தீர், அதற்காக நன்றி அப்பா. தீங்கு நாளிலே தம்முடைய கூடாரத்தை மறைத்து வைக்கிற தேவன் நீங்க தானே ஆண்டவரே. அப்பா அவங்க சேட்டைகளை மூடி இருந்தீங்களே, அதற்காக நன்றி ராஜா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஒரு வழியா வந்து சத்துரு ஏழு வழியா புறப்பட செய்ததற்காக நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, இந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதிக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தை என் கால் அடி வைக்கிறோம் அப்பா ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஒன்னாம் தேதி ஆண்டவரே அப்பா உங்க சமூகத்தில் அடி வைக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்ப்பா. எங்க கால்களை உறுதிப்படுத்த தேவன் நீங்க அப்பா ஆண்டவரே. என் பா எங்க கால்களை தள்ளாட விட மாட்டேங்கிற ராஜா, அதற்காக நன்றி செலுத்துறோம் அப்பா. Thank you அப்பா, thank you. எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து பதினோரு வசனங்கள் மாறி மாறி படிக்கலாம். சங்கீதம் நாற்பத்தி ஆறு. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர்.
ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும்
அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அது பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம்.
ஒரு நதியுண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும்.
தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார்.
ஜாதிகள் கொந்தளித்து ராஜ்யங்கள் தத்தளித்தது. அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று.
சேனைகள் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்.
பூமியிலே பாழ்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள்.
அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களையும் ஓய பண்ணுகிறார். வில்லை உடைத்து ஈட்டியை முறிக்கிறார். ரதங்கள் நெருப்பினால் சுட்டெரிக்கிறார்.
நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.
சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்.
யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்.
ஆமேன், ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உட்காருங்க. சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒண்ணுல பாத்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையா இருக்கிறார் அவர். ஹல்லேலூயா. என்ன துணையா? அனுகூலமான துணை நமக்கு அவர். ஹல்லேலூயா.
நம்ம இந்த பூமியில எவ்வளவு நம்ம துர்ச்செய்தி நம்ம பார்க்கிறோம், கேள்விப்படுறோம் பூமியில, கரெக்டுங்களா? ஒவ்வொரு நாளும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதமான சூழ்நிலை பூமியில் ஏற்படுது, விபத்துகள் ஏற்படுது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இந்த பூமியை பொல்லாதவனுக்குள்ளதான் இருக்கு. இந்த பூமியில நன்மை சொல்றது ஒண்ணுமே கிடையாது, தீமையில பூமியே இருக்கு. ஆனாலும் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுவாரு, துணையா இருப்பாரு, கேடகமா நமக்கு இருக்காரு, கண்மலை மறை நம்ம பாதுகாக்கிறார் அவரு.
ஆமென். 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 ஹல்லேலூயா.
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 ஏன் தேவன் நம்மளை நல்லா கூட நம்மளை பாதுகாக்கல அவரு. அப்ப செத்து போறவங்க கெட்டவங்க, உயிரோடு இருக்க நல்லவங்க அப்படி அர்த்தம் கிடையாது. அவர் எல்லாருக்கும் தேவனா இருக்கிறார் அவர். அவர் நீதியின் தேவனா இருக்கிறார் அவர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம அழைத்த உண்மையுள்ளவராக இருக்கிறார்.
ஆமென்.
அவர் நம்மளோடு உடன்படிக்கை நிமித்தம் நம்மளை பாதுகாக்கிறார் அவர்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எது நிமித்தம்?
உடன்படிக்கை நிமித்தம்.
உடன்படிக்கை நிமித்தம். அந்த கல்வாரி சிலுவையில சிந்தின ரத்தத்தினாலே கர்த்தர் தம் குமார ரத்தத்தில் நம்மளோட உடன்படிக்கை நிமித்தம் நம்மளை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார் அவர்.
ஆமென். ஆமென் ஆண்டவரே.
ஒரு தீங்கும் அணையாக நம்மளை அணுகாதபடிக்கு, வியாதி நம்மளை அணுக அணுகாத அணுகாதபடிக்கு, துக்கமோ சாபமோ நம்ம தொடாதபடிக்கு கர்த்தர் நம்மளை பாதுகாக்கிறார் அவர்.
அப்பா. ஆண்டவரே. நன்றி அப்பா.
இது நம்ம செஞ்ச நன்மை கிடையாது, நம்ம கிரியை கிடையாது, நம்ம முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் அனுசரித்துவது சடங்குகள் பாரம்பரியம் கிடையாது. அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறார், அழைத்த உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் அழைத்த அழைப்போ அவர் கிருபை வரமோ நம்ம மேல மாறாததான்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென்.
நம்ம தேவனுக்கு விரோதமா எவ்வளவு காரியங்கள் செய்யறோம், விரோதமா நம்ம எத்தனை காரியங்கள் நடந்து கொள்றோம், நம்ம பிரியமில்லாத எத்தனை காரியங்கள் பார்க்கிறோம், பண்றோம். ஆனா கர்த்தர் அப்பயே நம்மளை மன்னித்து அவர் சமூகத்துக்கு வரும்போதெல்லாம் அப்பா கூப்பிடும் போதெல்லாம் அவர் என்ன பண்றாரு? பிள்ளையா ஏற்றுக்கொள்றாரு.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஏன்னா அவரை போல நேசிக்கிறது பூமியில ஒருவருமே இல்லை. நிறைய சொல்லியிருக்கேன் நான். ஆமா, ஹல்லேலூயா. உன் தகப்பனை விட, உன் தாயை விட, உன் கணவரை விட, உன் மனைவியை விட, உன் பிள்ளைகளை விட, உன் சொந்த ஜனங்களை விட அவர் ரொம்ப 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 நல்லவர். ஆபத்து காலத்தில் சொல்ற, என்னை நோக்கி நீ கூப்பிடு, அப்போது நான் உன்னை விடுதலையாக்குவேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று. ஆமென். உத்தமனுக்கு கர்த்தரே துணையா இருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுதான் தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூல துணை நம்ம துணையுமானவர். அப்ப தாவீது பாத்தீங்கன்னா இந்த சங்கீதத்தை எழுதுறார் அவரு. அவர் தன்னுடைய உயிருக்கு பயந்து அடைக்கலமா எங்கெங்கே ஓடுறாரு. ஒருத்தர் அவர் என்ன இழுக்க அவருக்கு இடம் கொடுக்கல. அவருக்கு எல்லாரும் தடுத்து விடுறாங்க. இங்க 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 வந்து எங்க ஊருக்கு வராத, எங்க இடத்துக்கு நீ வராத, உன்னை சேர்த்துக்க மாட்டோம். என்ன பண்ணாரு? போய் ஒரு மலை மேல போயிட்டு என்ன பண்றாரு? தஞ்சம் போகிறாரு போயிட்டு மலையில.
இது ஒரு பக்கம் எதிரிகள் சூழ்ந்து கொண்டாங்க. துர்ச்செய்தி கேட்கிறாரு. குடும்பத்தை அநேக பிரச்சனைங்க அவருக்கு, சொந்த பிள்ளைகளால அவர் அவமானங்கள், துக்கம், வேதனை. அப்ப எழுதுறாரு, சங்கீதத்தை எழுதுறாரு, நான் பயப்பட மாட்டேன், பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, ஏன்னா தேவன் எனக்கு அடைக்கலமா இருக்காரு. என்னதான் துர்ச்செய்தி நான் கேட்டாலும் என் இருதயம் கர்த்தரை நம்பி திடமானதா இருக்கும். அல்லேலூயா. விசுவாசி என்ன பண்ணுவானா? பதற மாட்டானா. என்னதான் துர்ச்செய்தி கேட்டாலும், சத்துரு வெள்ளம் போல வந்தாலும், நீ அக்கினி கூட நடந்தாலும், ஆறுகள் மேல இப்ப நீ நடந்தாலும் அது உன்னை புரட்டி எடுக்க முடியாது. அல்லேலூயா. உலகத்தை புரட்டி எடுக்கும், ஆனா உன்னை புரட்டி எடுக்காது இந்த ஆறுகள்.
அல்லேலூயா.
ஆமென். நான் சொன்னேன், நீ, நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன் சொல்றார் அவர்.
ஆமென் ஆண்டவரே.
அல்லேலூயா. அதனால் உன் பொருளாது. நீ அக்கினி கூட நடந்தால் வேகாது இருப்பாய், அக்கினி உங்களுக்கு பற்றாதுன்னு. ஏன்னா அக்கினியான தேவன் உனக்குள்ள இருக்கிறாரு.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரப்பா.
இப்படி ஒவ்வொரு நாளும் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்து நம்ம என்ன பண்றாரு? வார்த்தையில நம்மளை பாதுகாக்கிறார் அவர்.
ஆமென், ஆமென்,
நம்மளை எப்படி நம்ம நம்ம வார்த்தை நம்மளை என்ன பண்ணோம்? சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் நம்ம வார்த்தையால. அந்த வார்த்தை தான் நம்மளை தாங்குது. அண்ட சராசரங்களையே தேவன் தன் வார்த்தையால் தாங்குகிறார் அவர்.
ஆமென்,
வார்த்தை சொல்லி நம்மளை உருவாக்கி இருக்கார் அவர். இங்க உட்கார்ந்து இருக்க உங்களை வார்த்தை சொல்லி உன் தாயின் கருவில் உங்களை உருவாக்குறார் அவர்.
ஆமென்,
அல்லேலூயா. அன்னை பாதுகாத்த அந்த வார்த்தை இந்நாளுக்கு நம்மளை பாதுகாக்குது. நம்மளை ஏந்தி தாங்கி சுமந்து ஒரு தகப்பன் போல தாயை போல பாதுகாக்கிற தேவன் ஒருவரே.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஏன்னா ரொம்ப நல்ல தேவன் அவர். ஏழுல பாத்தீங்கன்னா அதுல ஏழு சேனைகள் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆமென். இதற்கு சங்கீதக்காரன் எழுதுறான் தொண்ணூத்தி ஒண்ணுல, உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவர் நிழலில் தங்குவான். ஆமென். ஹல்லேலூயா. சொல்ல அவர் சேட்டைகள் மேல் மூடுவார் எங்களை அவரு.
ஆமென்.
ஆமென். எப்படி ஒரு கோழி குஞ்சு தன்னுடைய குஞ்சுகளை பார்த்தீங்கன்னா இந்த சேட்டைகள் மறைக்குது. எந்த ஒரு காக்காவோ கழுகோ எந்த ஒரு இதுவோ தன் குட்டிகள் சேதப்படுத்தாதபடிக்கு அதே போல சேட்டைகள் அதை மூடிக்குது. அப்படியே ஆச்சரியமா பார்க்கும்போது சிரிப்பா இருக்கு. இப்ப ஆண்டு எப்படிலாம் ஒரு சாதாரண ஒரு ஒரு கோழிக்கு அவர் தேவன் பாருங்க, தன் குஞ்சு மேல அவ்வளோ, தன் குழந்தை மேல அவ்வளவு பாதுகாப்பு, ஒரு அரவணைப்பு, ஒரு அன்பு. சொல்ற, உனக்காக என் சொந்த குமாரனே கொடுத்தேன் சிலுவையில,
அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உன்னை காக்கும்படிக்கு, உன் குழந்தையை காக்கும்படிக்கு, உன் சந்ததியை நான் காக்கும்படிக்கு, உனக்கு அந்த கல்வாரி சிலுவையில பாவமே அறியாத உனக்காக பாவமாக்கப்பட்டார் சிலுவையில் அவர். அவர் பாவம் செய்யல, நமக்காக உனக்காக எனக்காக பாவமாக்கப்பட்டார் அவர். சாபமானார் சிலுவையில் அவர். வியாதிகளை சுமந்தார் சிலுவையில, தரித்திரமானாராம், துக்கத்தை அடைந்தார் அவர், நொறுக்கப்பட்டார், வேதனையை சுமந்தார் அவர். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை பாவத்துக்கான தண்டனையை அவர் சுமந்தார் சிலுவையில் அவர். ஹல்லேலூயா. மரணத்தை ருசி பார்த்தார் அவரு. அந்த மரண பயம் வரும்போது தெரியும்.
ஐயோ மரணம் வரும்போது அந்த மரணத்தை இருக்கு, ஐயோ அப்பா இல்லை நம்ம மரிக்க போறோம், எவ்வளவு வேதனையா இருக்குமே சொல்ற. உ- உலகத்தின் பாவம் எல்லாம் அவர் சுமத்தப்பட்டது, உலக தீமையெல்லாம் அவர் சுமத்தப்பட்டது. அவர் தெரியுது நான் மரிக்க போறேன், நான் சிலுவை அகோரமா மரிக்க போறேன், வேதனை தெரியுது அவருக்கு. இருந்தாலும் உன் நிமித்தம் என் நிமித்தம் அது கல்வாரி சிலுவையில் அவமானத்தை பொருட்ட எண்ணாமல் அவர் நமக்கு எல்லாரும் சகித்துக் கொண்டார் அவர். அல்லேலூயா. சகித்துக் கொண்ட கல்வாரி சிலுவையில் நமக்காக ஜீவனை கொடுத்தாரு பாத்தீங்களா? அதுக்காக தான் உன்னதமான மறைவு நமக்கு உண்டு. அவர் சேட்டை அடைக்கலம் உண்டு, நமக்கு பாதுகாப்பு உண்டு, சுகம் உண்டு, செழிப்பு உண்டு, எல்லாமே உன்னதமான மறைவில சமாதானம் கூட தந்திருக்கார் அவர். அல்லேலூயா. இந்த இந்த ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிற நம்ம தேவனுக்கு நம்ம என்ன செலுத்துவோம்? நம்ம துதியெல்லாம் அவர் கொடுக்கணும் அவருக்கு, உன் பலனை கொடுக்கணும், உன் தாளந்துகளை கொடுக்கணும் அவருக்கு. அல்லேலூயா. அதுதான் கேட்கிறார் அவர். உங்களுடைய மாணிக்கம் கேட்கல, பொண்ணு கேட்கல, அதான் அவர்கிட்ட ஏராளம் தாராளமா இருக்கு அவர்கிட்ட. அல்லேலூயா. வெள்ளிய பொண்ணு என்னுடையதுன்றாரு, பூமியை நிறைய என்னுடையது, நான் உன்னை கேட்கறதெல்லாம் என்னை வந்து ஆராதி, எனக்கு மகிமையை செலுத்து, என் கனத்தை செலுத்து, என் துதியை செலுத்துன்றாரு. ஆமென். ஹல்லேலூயா. அப்போது சொல்றாரு, நான் உன்னை எந்த, எந்த ஸ்தானத்துல வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஆமென். ஹல்லேலூயா. எனக்கு கீழ்ப்படிந்தீங்கன்னா நீங்க ஆயிரம் தலைமுறைக்கு உன் ஜனங்களுக்கு இரக்கம் செய்வேன்றார். ஹல்லேலூயா. அப்ப கீழ்ப்படியா ஜனங்களுக்கு என்ன சொல்றாரு? மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் நான் உங்களை விசாரிப்பேன் என்றார். உ- உன்னுடைய முன்னோர்கள் செய்த பாவத்தை யார்கிட்ட விசாரிப்பாராம்? பிறகு கிட்ட விசாரிப்பாராம். ஆ, எனக்கு நீ கீழ்ப்படிந்து என் நான் என்னுடைய கட்டளை கை கொண்டால் ஆயிரம் தலைமுறைக்கு உன் சந்ததிக்கு இரக்கம் உண்டு. ஆமென். ஹல்லேலூயா. அவர் பொய் சொல்ல மாட்டாரு. ஆயிரத்தி தலைமுறை நம்ம இருக்க மாட்டோம், நம்ம ஆண்டவர் சமூகத்துக்கு போயிடுவோம். ஆனா அவர்ல அவர் உண்மையில ஒரு பொய் சொல்ல மாட்டார். நிச்சயமா ஆயிரம் தலைமுறைக்கு எல்லா தீங்குக்கும் இந்த உன் சந்ததியை விடுவிக்கிற தேவனா இருக்கிற அவர். ஆமென். ஹல்லேலூயா. அவரே நம் அடைக்கலமும் நம் கேடகமும் என்றார். பத்துல பாத்தீங்கன்னா, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். ஹல்லேலூயா. சேனைகள் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். இந்த இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா துணை நம்ம அவர் தான் துணையா இருக்காராம், அடைக்கலமா இருக்காராம், கேடகமா இருக்காரு, பலனா இருக்காரு, எல்லாம் இந்த வசனம் அதை சொல்லப்பட்டிருக்கு. ஆமென். என்னால் என்று உங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. அப்ப இந்த ஏழு மாதமும் கர்த்தர் நம்மை பாதுகாத்தார்ல, இந்த ஆகஸ்ட் மாதமும் சரி, கர்த்தர் உங்களை ஒரு குறைவின்றி அவர் ஆராதிக்க ஜனங்களை அவர் ஒருபோதும் கைவிடவே மாட்டாரு. ஆமென். ஹல்லேலூயா. உங்க தேவைக்கு அதிகமாக கூட இருப்பாரு. கர்த்தர் உங்களுக்கு ஞானமா இருப்பாரு. உங்களுக்கு கர்த்தர் பலனா இருப்பாரு. கர்த்தர் உங்களுக்கு திறமையா இருப்பாரு. கர்த்தர் எல்லாவற்றுக்கும் மேலாக கூட இருப்பாரு. உங்க போக்குவரத்து ஆசீர்வதிப்பாரு. வழிகளெல்லாம் காக்கும்படி தம் தூதருக்கு கட்டளையிடுவார் அவர். ஆமென்.
ஆண்டவரே.
ஜெபிப்போம். எங்க நேசிக்கிற பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா, உன்னதமான மறைவு எங்கள் உண்டு தகப்பனே. எங்கள் கேடகமே, எங்கள் பெலனே, எங்கள் கோட்டையே, துர்கமே, எங்கள் கன்மலையே, ஆபத்து காலத்து அனுகூல துணையமானவர் நீங்கள் தானே ஆண்டவரே. அப்பா, விசுவாசி பதறான் எழுதியிருக்காண்டவரே, விசுவாசி பதறான் சொன்னீங்க தகப்பனே ஆண்டவரே. அவர் துர்ச்செய்தி வந்தாலும் அவர் இருந்தும் கர்த்தரை நம்பி திடமானதா இருக்கும் சொன்னீங்களே ஆண்டவரே. நீதிமானோ சிங்கத்தை போல் தைரியமான சொல்லுங்கிற தகப்பனே ஆண்டவரே. அது நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது சொல்லுங்கிற ஆண்டவரே. அவை நாமத்தை அறிந்திருக்கபடியால் அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன், நீடித்த நாட்களால் அவர் திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவர் காண்பிப்பேன் சொல்லுங்கிற ஆண்டவரே. அப்பா, உம்மை போல நேசிக்க யார் உண்டு ஐயா? இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் அப்பா. நான் நிற்பதெல்லாம் உங்க தேவ கிருபையானவரே, நான் நிற்பதெல்லாம் உங்க சுத்த கிருபையானவரே தகப்பனே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. நீ நல்லவர், நல்லவர், நல்லவர் அப்பா. உம்மை புகழ்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். அல்லது சாஷ்டாங்க பணிந்து கொண்டு ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஐயா நன்றி. ரட்சிப்பின் கரங்களை உயர்த்தி ஆண்டவரே, துதியெல்லாம் விவரிக்கிறோம் ஆண்டவரே, துதியெல்லாம் செலுத்துகிறோம் அப்பா. கனத்தை கொடுக்கிறோம் ஆண்டவர் தகப்பனே ஸ்தோத்திரம். எங்க பலனமா கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்க சர்வ ஆண்டவரே, எங்க ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்க ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருக்கு பிழைத்திருந்து புண்ணிய அறிவிக்கும்படி அந்த கல்வாரி சிலுவையின் மகிமையும் மேன்மையும் தேவ அன்பையும் விளங்கி சொல்லும்படி ஆண்டவரே. அப்பா, நாங்க போறோம் ஆண்டவரே, நாங்க போறோம் கர்த்தாவே ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இதோ சீக்கிரமா வருகிறேன் சொன்னீங்களே ஆண்டவரே. அப்பா, இதோ சீக்கிரமா வருகிறேன் சொன்னீங்களே தகப்பனே ஆண்டவரே. கர்த்தராக இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நீ நிச்சயம் வருவீங்க ஆண்டவர் தகப்பனே ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி அப்பா. எங்களை வந்து அழைத்து கொண்டு போவீங்க ஆண்டவரே. என் கரப்படுத்தி அழைத்து கொண்டு போவீங்க ஆண்டவரே. அது மகிமையில பிரவேசிக்கும்படி, தேவனை பார்க்கும்படி. ஹா ரா சே கா லா தோ. ஓ, அது கோடான தூதர் பற்றி நாங்களும் ராஜா கர்த்தரை ஆராதிக்கும்படி. ஆமென், ஆமென். நீ பாராட்டு தெய்வக்கா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி கர்த்தாவே. Thank you அப்பா.
Praise the Lord, praise the Lord, praise
ஆவியானவரே ஸ்தோத்திரம். ஏசப்பா, இந்த தேவ செய்தி வழியா, இந்த யூடியூப் வழியா தேவ செய்தி கேட்டார் ராஜா, ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படணும் கர்த்தாவே ஆண்டவரே. இந்த ஆகஸ்ட் மாதம் என் தேவன் தாமே ஆண்டவரே அப்பா, இந்த ஜன- ஜனங்களை பாதுகாத்து பலன் கொடுத்து அவர் சமாதானம் அருளி நீர் அவங்களை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. அப்பா, ஒரு குறைவின்றி ஆண்டவரே, நல்ல மேய்ப்பனா கூட இருந்து உள்ளம் புறமும் நல்ல மேய்ச்சலை காண செய்வீராக அப்பா ஆண்டவரே. குறைவெல்லாம் என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே நிறைவேற்ற முடியாது ஜெபிக்கிறோம் அப்பா ஆண்டவரே. தகப்பனே ஸ்தோத்திரம். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடா சொன்னீர் அல்லவோ. முதலாவது தேவ ராஜ்யத்தையும் அவர் நீதியும் தேடுங்கள், அப்போது இவைகளெல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும் சொன்னீங்களேப்பா. ஹா, ரை, ம, க, சே, ல, ர, துயா துரலபோ. துதிக்கிறோம் ஐயா. நீ பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனுமாற மனுபுத்திரனும் இல்லப்பா. நீங்க எவரை வேணும் பொய்றியா தேவனே அப்பா. சோத்திரப்பா. எந்த எந்த நியாயப்பிரமாண சாபம் என் ஜனங்களை சேதப்படுத்தக்கூடாதுப்பா. அந்த சாபத்தில் அந்த வியாதி என் ஜனங்களை அழிக்கக்கூடாது ஆண்டவரே. அப்பா, இந்த ஒவ்வொரு ஜனங்களுக்காகவும் அந்த கல்வாரி சொல்லி மரணத்தை ருசி பார்த்தீங்கிற ஆண்டவரே, தீமையை ருசி பார்த்தீங்களேப்பா, சாபத்தை ருசி பார்த்தீங்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லாரும் செய்து முடிச்சீங்களப்பா. பிதாவே, எல்லாம் முடிந்தது சொன்னீங்கப்பா ஆண்டவரே. அப்பா, என் ஜனங்கள் இரக்கம் செய்யுங்க, என் ஜனங்கள் சகாயம் செய்யுங்கப்பா. உனக்கு இரக்கம் உண்டு, உனக்கு ஏற்ற சகாயம் உண்டு சொன்னீங்களே ஆண்டவரே. அப்பா, என் சகாயம் செய்யுங்கப்பா. இந்த குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க, உங்க பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா சோத்திரம் சோத்திரம் கர்த்தா. இவர் சாப்பிடுற அப்பத்தையும் தண்ணியும் ஆசீர்வதியும், இவருடைய மாவுப்பிசு தொட்டியும் என்னையும் ஆசீர்வதிங்க ராஜா. தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ரத்தத்தினால் ஒவ்வொரு வேலடிக்கிறோம். உயிருள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரட்டும் ஆண்டவரே. பிரியமானவனே, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக சொன்னீங்களே. உங்க வார்த்தைப்படியே ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் என் தேவன் தாமே ஜனங்களை பாதுகாப்பீராக ஆண்டவரே. இம்மருத்துவ உதவி எபினேசரே, உமக்கு நன்றி. இனிமேல் நீரை இவர்களை ஏந்துவீர், தாங்குவீர், சுமப்பீர், எல்லா தீமைக்கு தப்பு வைப்பீர் ஆண்டவரே. அப்பா பிதாவே, கருத்துல கொடுக்கிறோம், தொடர்ந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.